Copyright disclaimer under Section 107 of the Copyright Act 1976. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.
பண்ணணும்னு ஆசைப்படுறோம். Let's see இன்னைக்கு யாரு நீயா நானாவுடைய participants. Let's see.
Let's go. Let's go. Oh my God, I'm doing it!
ஒரு பக்கம் அஞ்சாம் வகுப்பு இந்த ரேஞ்சில் படிக்கக்கூடிய அண்ணன்கள் மற்றும் அக்காக்கள்.
வீட்டில் ஒரு அக்கா இருந்தா ரெண்டு அம்மாவுக்கு சமம்.
இன்னொரு பக்கம் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்டு அந்த லெவல்ல படிக்கக்கூடிய அவங்களுடைய தம்பிகள் மற்றும் தங்கைகள். இப்போ
அண்ணன் தம்பி பிரச்சனைக்குள்ள அடுத்தவனுக்கு என்னெல்லாம் சொல்லி கிடக்கு அறுத்து புடுவோம்.
நீ இப்ப எந்த கேரக்டர்ல இருக்க?
நான் ஆகி.
நீ ஆகி. உங்க அண்ணன் ஆகியா இருக்காப்லையா? நீ யாரு?
காக்ரோச்.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
காக்ரோச்சா? நீங்க?
டோரா.
டோரா. நீங்க?
புஜ்ஜி.
புஜ்ஜி. டோரா. புஜ்ஜி.
பென்டன்.
நீங்க பென்டன். நீ என்ன கேரக்டர் அப்புறம்?
நான் எப்பவுமே என்ன வருது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
தம்பினா என்ன பண்ணுவீங்க?
தம்பினா ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி.
அவங்க ஸ்னோ ஒயிட் என்ன பண்ணுவாங்க?
ஒரு ஆப்பிள்ல வந்து விஷம் கலந்துருப்பாங்க, அதுல வந்து செத்து போயிடுவாங்க.
அடப்பா.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
சார்
பென்டன் அல்டிமேட் சேலஞ்ச்.
நீங்க பெல்டன் அல்டிமேட் சேலஞ்சா? உங்க அண்ணன் எவ்வளவோ தலைப்புல பேசின நீ யாரா பென்டன் வெர்சஸ் அயன்மேனும் பேசிருச்சுங்கிறதா இன்னைக்கு இருக்கு.
அயன்மேன்.
பயந்துகிட்டு ஓடிட்டா பாத்தியா?
அண்ணனையோ அல்லது உங்க அக்காவையோ எப்படி வெறுப்பேத்துவீங்க?
அண்ணாவா?
அது கம்மினே. அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா.
அவனுக்கு வந்து ஜுரம் அடிக்கும் போது நான் வந்து போயிட்டு அவன் எதிர்க்கவே முன்னாடியே சாப்பிடுவேன். அவனை
அடி பாவி.
இனிமே உன்னை இந்த ஏரியாக்குள்ளே பார்க்க கூடாது. ஆமா, இந்த ஏரியாவிலே பார்க்க. நான் யாருன்னு உனக்கு தெரியாது. நான் யாருன்னு உனக்கு தெரியாது.
அவன் அழுது எனக்கு ரொம்ப சிரிப்பா வரும்.
சிரிப்பா வருமாமா?
எனக்கு வெறுப்பா வரும்.
வெறுப்பு.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
அந்த பொண்ணு யாரா?
நான் அந்த பொண்ணு தான் கூப்பிடுவேன்.
அந்த
அவன் என்ன அண்ணன் கூப்பிட மாட்டான், அதனால நான் அவளை அப்படிதான் கூப்பிடுவேன்.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
படிக்கும் போது என்ன பாசிங்கு வா பாசிங்கு வா.
படிக்கும்போது எதுக்கு வர சொல்றா?
பாசிங்கு.
ஓ, பாக்ஸிங்.
சொல்லு மம்மி வாடி, மர்க்கா மர்க்கா சொல்லு மம்மி வாடி.
உட்காரு உட்காரு. ஐயோ, இந்த பள்ளிக்கூடத்துல இந்த ரூலை மாத்த சொல்லணும். தெரிஞ்சவங்களா கை தூக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏய் போய்ங்கடா, டேய் டேய் இருங்கடா.
நீங்களா யாருடா? How do I tell you?
போது சும்மா வந்து எனக்கு முத்த வச்சுக்கிட்டே இருப்பான். அது எனக்கு கோவம் வரும்.
எப்படி கொடுப்பான்?
இந்த பாருங்க, தாய் மாதிரி கொடுப்பான்.
டேய், இருடா, இருடா, ஒரு நிமிஷம்டா. இங்க இருந்தே பேசுறா.
படிக்கும்போது வந்து வெறுப்பேத்துவான்.
டேய், அவ்வளவு கிட்ட வேணாம்டா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்ன வெறுப்பேத்துவா? என்ன பண்ணி வெறுப்பேத்துவா?
கிண்டல் பண்ணி கிக்கி கிக்கி குக்கு குக்கு.
நீ நடிகண்டா, நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
கோச்சிங் போற அங்கிள், கால காத்தால 4 o'clock வந்து டிவி ஆன் பண்ணி பார்த்துட்டு இருப்பேன் அங்கிள். நான் தூங்குவேன் அங்கிள்.
அதுக்கு ஏன் இத்தனை அங்கிள் போடுற? நேரா கதையை சொல்லாம்ல.
நானு, எங்க அப்பா, எங்க அம்மா, என் தம்பி, என் தங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஏய் அப்பா,
நான் வந்து கனவு கண்டுட்டு இருப்பேன் அங்கிள். அப்பக்குள்ள டிஸ்டர்ப் பண்ணுவேன் அங்கிள்.
அதாவது
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
என்ன கனவு வரும் உனக்கு அப்படி?
100 மார்க் எடுக்கிற மாதிரி கனவு கண்ணுவேன் அங்கிள். அட பேர் வாங்க போவாங்க அங்கிள். அப்பதான் சவுண்ட் வரும்.
அது கம்மினே. அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. அந்த பொய்யில் டேய் வாங்க. அதுக்காண்டி லூசுங்கிற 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 இத்த தண்டி ஆம்பளைய மரியாதை என்னடா முறை என்ன என்ன?
ஏன்டா அவ கனவுல எல்லாம் டிஸ்டர்ப் பண்றா?
எனக்கு எப்படி தெரியும் அவ கனவு காண்றா?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
உங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் வீட்டுல தானே இருக்காங்க? தெய்வம் பா, தெய்வம்.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
பிரச்சனை இல்ல, அவன் பிரச்சனை. எப்படி எப்படி பண்ணுவான்?
இப்படி தலை சருவி காட்டுறான்.
டேய் உங்க அண்ணன் காட்டுவானா? எப்படி பண்ணுவான்?
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன், சிக்கிட்டான். ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
தம்பி பிறக்கணும் தான் ஆசை.
ஓ,
தங்கச்சி பிறந்துச்சு அதனால.
ஏன் தம்பி பிறக்கணும்னு ஆசை? இந்த ஒரு அடிச்சுட்டு ஒருத்தன் சட்டையை ஒருத்தன் கிழிச்சுக்கிட்டு அப்படி இருக்கலாமே, நம்மளும் அடிச்சுக்கலாமே தோணுச்சா? இப்ப இந்த
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டு.
சின்ன பிள்ளையில வந்து யார் வந்தாலும் பார்த்து விளையாடுலாம் இருந்தேன். ஆனா பெருசாயிட்ட பிறகு தான் தோணுது தம்பி தான் கெத்து, தங்கச்சிலாம் வெத்து.
தம்பி தான்.
சயின்ஸ் படி லாஸ்டா செகண்டா பிறக்குறாங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் பிறந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஓ,
இவன் என்னைய தூங்கிட்டு இருக்க மாதிரி நான் தான் உனக்கு அண்ணன், நான் தான் உனக்கு அண்ணன், நான் தான் உனக்கு அண்ணன் சொல்லிட்டே இருப்பான் அங்கிள்.
லூசுரா? லூசு இல்லனே, மென்டலு.
ஆனா அவன் எல்லாமே நீ தூங்கிட்டு இருக்கப்பதான் பண்றான். நீ தூங்கையில கனவுல வாரான், நீ தூங்கையில தொந்தரவு பண்றான்.
அந்த வேலையை நான் ராஜினாமா பண்ணிட்டேன்.
அந்த வேலை நீங்க ராஜினாமா
பயப்படாத நீ.
என்னுடைய ராஜினாமா கடிதம்.
ராஜினாமாவா? இருக்கிற வேலையை விட்டுட்டு சாப்பாட்டுக்கு என்னடா பண்ற?
நானா அப்ப நிஜமாலே காய் அடிச்சா எவ்வளவு அழுவேன்.
லாஜிக் ஒரு ஆனர் லாஜிக். சரி, எது
புத்தியை என்னுடைய கட்சிக்காரர்களிடம்
அப்ஜெக்ஷன் your honour.
ஏய்யா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற?
கேட்டா நீ பெரிய பையன் தானே, நீ கொஞ்சம் விட்டு கூட அந்த மாதிரி சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்தா நாங்க என்ன பண்றோம்? நாங்களும் சின்ன பசங்க தானே.
இல்லடா, ஏடா சந்தோஷம் வரும்போது பங்கு போட்டுக்கிறீங்க, கஷ்டம் வரும்போது கழண்டுக்கிறீங்களே, ரெண்டுலயுமே பங்கு போட்டுக்கணும். அவன் தான்டா மனுஷன்.
வழி தனி வழின்னு இந்த நீலாம்பரியோட வழி கூட தனி வழிதான். இனிமே உன் ஆட்டம் என்கிட்ட செல்லாது.
மகிழ்ச்சி.
போட்டாமா?
மகிழ்ச்சி.
கட்டி பிடிச்சுங்க நான், கட்டி பிடிச்சுங்க நான்.
கொஞ்சம் வளர்ந்த போதும் குழந்தை என்றிடுவாள்.